Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டு மிகப்பெரிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதில் ஒன்று வந்து கோட்டு. விஜய் நடிப்பில் அவரது கடைசி படத்துக்கு முந்தைய படமான இந்த கோட் நிறைய செய்திகள் இந்த படத்தை பற்றி வந்துட்டுருக்கு. இவ்வளவு செய்திகள் வந்தும் கூட எதிர்பார்ப்புன்னு பார்த்தா இன்னும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வரல. இப்போ லியோவுக்கு இருந்த எதிர்பார்ப்பெல்லாம் வந்து விஜயினுடைய கேரியர்லேயே வேறு எந்த படத்துக்கும் இல்லாத ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த குட் இந்த கோட் படத்துக்கு இன்னும் அந்த எதிர்பார்ப்பு வந்து வரல. இன்னொரு பக்கம் படத்தினுடைய படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டது. குறிப்பாக விஜய் நடித்த விஜயினுடைய பகுதிகள் அனைத்தும் படமாக்கப்பட்டு விட்டன. அவரும் இயக்குனர் வெங்கட் பிரபுவும் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இந்த படத்துக்கான தொழில்நுட்ப பணிகளை வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து விஜயினுடைய அந்த வயதை குறைத்து காட்டுகிற அந்த என்ன இரண்டு வெவ்வேறு தோற்றங்கள், அதில் ஒரு தோற்றம் வந்து மிக இளம் வயது விஜயை காட்டுறாங்க. ஸோ அந்த விஜயை அந்த இளம் வயது தோற்றத்தை கொண்டு வருவதற்கு டிஏஜிங் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த வேலையை வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்போது படத்தினுடைய பின் தயாரிப்பு பணிகள், அதாவது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பணிகள் வந்து ஆரம்பமாகின்றன. இதில் வந்து விஜய் வந்து டப்பிங் பேசணும், இன்னும் இன்னும் சில தொழில்நுட்ப பணிகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுமே இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகள் ஆரம்பமாயிடும். நம்ம ஏன் இதை சொல்கிறோன்னா, லியோ அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த எதிர்பார்ப்பு எப்போ வரும்னா, எப்போ அவங்க இந்த விளம்பர பணிகளை ஆரம்பிக்கிறாங்களோ அந்த நேரத்தில் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு என்பது எகிர ஆரம்பிக்கும். இன்னொரு பக்கம் படத்தினுடைய வியாபாரம், இந்த வியாபாரம் குறித்து பல்வேறு விதமான முன்னுக்கு பின் முரணான பல தகவல்கள் வருகின்றன. சிலர் வந்து இந்த சமூக ஊடகங்களில் இந்த படம் நூறு கோடி அந்த ஓடிடி, இதனுடைய ஓடிடி உரிமை நூறு கோடிக்கு விற்பனையாகி இருப்பதாக சிலர் வந்து பதிவிட்டிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து இந்த படம் எண்பத்தைந்து கோடி வரை விற்பனையாகியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எது உண்மை என்பதை அந்த தொடர்பான ஓடிடி நிறுவனம் சொன்னால் மட்டும்தான் உண்டு அந்த தகவல் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது. அடுத்து படத்தினுடைய தேட்ரிக்கல் ரைட்ஸு, இதுதான் பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பலர் வந்து இந்த படத்தினுடைய அந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் இன்னும் விற்பனையாகலை அப்படின்னு வந்து எதிர்மறையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிலர், அதாவது விஜயின் ரசிகர்கள், தீவிரமான ரசிகர்கள், அந்த சமூக ஊடகம் செயல்படுறாங்களே, அவங்க வந்து இந்த படம் நூற்றி இருபது கோடி வரைக்கும் வந்து இந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து விற்பனையாகியிருக்கு அல்லது பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். எப்படி பார்த்தாலும் இந்த கோட் படத்தினுடைய வியாபாரம் என்பது லியோ அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்குது. ஏன்னா லியோவினுடைய வியாபாரம் பெரிய வியாபாரம். அது வந்து ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு அதை பார்த்து வந்து அந்த விநியோகஸ்தர்கள் இவங்க எல்லாமே மிரண்டு போய் தான் ஒரு பெரிய தொகைக்கு வந்து அந்த படத்தை வாங்கினாங்க. கோட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த நிலை வரல. அதனால் வந்து கொஞ்சம் காலம் பொறுத்திருந்து கூட இதனுடைய வியாபாரத்தை அவங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இதனுடைய டிஜிட்டல் ரைட்ஸு இன்னும் பல உரிமைகள் வந்து இன்னும் விற்பனையாகாமல் இருக்கின்றன. இது எல்லாமே வந்து இன்னும் வருகிற ஒரு சில வாரங்களில் வந்து இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து விஜயுடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னும் பெருசாக நிற்கிது. அந்த படத்தை பற்றிய எந்த விவரத்தையும் அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க. இப்போதைக்கு அந்த படத்தை எச் வினோத் இயக்குறார், அது மட்டும்தான் தகவல். தயாரிப்பாளர் யார், மற்ற விவரங்கள் என்னங்கிறது எல்லாமே வந்து இன்னும் அமைதியாக தான் இருக்குது. எதுவும் எந்த தகவலும் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதற்கிடையில் விஜய் வந்து தன்னுடைய அரசியல் வேலைகளை வந்து ஒன்று ஒன்றா வந்து முடுக்கிவிட ஆரம்பிச்சிருக்காரு. அதில் முக்கியமானது அவர் வந்து கிராம மக்களுக்கு, அதாவது சட்ட உதவிகள் கிடைக்கப்பெறாத கிராம மக்களுக்கு இலவச சட்ட உதவி தரேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அது ஒரு வரவேற்கத்தக்க முயற்சி. ஆனால் அது தொடர்ச்சியாக நடக்கணும், சும்மா அறிவிப்போடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. அடுத்து வந்து முக்கியமான படம் பார்த்திங்கன்னா அஜித்தினுடைய அந்த விடாமுயற்சி. ஏன்னா என்ன எல்லோருமே அந்த படம் கைவிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே இந்த படம் கைவிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் தான் இந்த படத்தை தொடங்கி அஜர்பைஜானில் கண்டினியூஸாக வந்து ஒரு நூற்றம்பது நாள் ஷூட்டிங் நடத்தினாங்க. இப்போது திரும்ப வந்து சில காரணங்களுக்காக இந்த படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கு. அஜித் தன்னுடைய அடுத்த படமான குட் பேட் அக்லிக்காக வந்து அவர் ஷூட்டிங்கே போயிட்டார். ஆனாலும் விடாமுயற்சி பற்றிய கேள்விகள் வந்து அப்படியே இருக்குது. இன்னும் அந்த தயாரிப்பு நிறுவன தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம விசாரித்த வரையில் இன்னும் ஒரு மாதம் இன்னும் ஒரு மாதம் கழித்து விடாமுயற்சியினுடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடங்கும்னா இது இன்னும் ஒரு குறி ஒரு சிறிய பகுதி தான் படப்பிடிப்பு நடத்த வேண்டியிருக்கு. அதை முடிச்சுட்டா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரிலீஸ்ன்னு போயிடலாம். அதனால் அது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஒரு முப்பது நாள் படப்பிடிப்பு மட்டும்தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அஜித் வந்து தன்னுடைய குட் பேட் அக்லியுடைய முதல் ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்து கூட இந்த விடாமுயற்சி படப்பிடிப்பை தொடருவார் என்பது தான் இப்போதைக்கு செய்தி. இன்னொன்று, லைக்கா நிறுவனத்துக்கு நிதி நெருக்கடி அப்படின்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே லைக்கா நிறுவனம் இரண்டு பெரிய படங்களை வெளியிடுவதற்கான முயற்சியில் தீவிரமாக இருக்குது. ஒன்று, நான் இந்தியன் டூ, அதனுடைய அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் அது ரிலீஸ் அது இதுன்னு சொல்லிட்டு படத்துடைய ரிலீஸ் வேலைகளில் அவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. படம் ஜூலை இருபத்தி ரெண்டில் ரிலீஸ்ன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த படம் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆகி வேட்டையின் படத்தினுடைய ரிலீஸ் வேலைகளை வந்து அவங்க தீவிரமாக இருக்கிறதுனால விடாமுயற்சியை அவங்க இப்போதைக்கு அமைதியாக அப்படியே வச்சுருக்காங்கன்றது தான் உண்மை. இப்போ இந்த இந்த இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸை நெருங்கும் போது வந்து அந்த லைக்கா நிறுவனத்துக்கு இருக்கிற நிதி நெருக்கடி மற்ற எல்லாமே வந்து தானாகவே விலகிவிடும் என்பது தான் எதிர்பார்ப்பு. அது நடக்குதா அப்படின்னு பார்ப்போம். இன்னொரு பக்கம் பார்த்தா அஜித் தன்னுடைய குட் பேட் அக்லி இந்த படத்துக்கான படப்பிடிப்பை வந்து அவர் தொடங்கிட்டார். அந்த படப்பிடிப்பு பணிகளில் அவர் தீவிரமாக இருக்கார். இந்த படத்தினுடைய ஒரு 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 முதல் போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. ஏற்கனவே படத்தினுடைய டிசைன் ரிலீஸ் ஆகியிருந்தது, அது கலவையான விமர்சனங்கள் அதுக்கு கிடச்சிது. அதற்கடுத்து வந்து இந்த குட் பேட் அக்லியோட மூன்று அஜித் இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டருக்கு மிக கலவையான விமர்சனங்கள் வந்திருக்கு. அதிகபட்சமாக எதிர்மறை விமர்சனங்கள் தான் வந்திருக்கு. ஏன்னா பலருக்கும் அதில் திருப்தி இல்லை. இப்போ அஜித் ரசிகர்கள், தீவிரமான அஜித் ரசிகர்களை கூட வந்து ஏன் இன்னும் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கலாமே, இன்னும் கூட டைம் எடுத்து நல்லா பண்ணியிருக்கலாம், ஏன் அஜித்தை இப்படி காட்டுறாங்க, நகைக்கடை விளம்பரம் மாதிரி இருக்கார் அப்படின்னு இன்னும் பல கம்பேரிசன் சொல்லி வந்து கிண்டல் அடிச்சிருக்காங்க. இதற்கான பதில் எதையும் வந்து அந்த படத்தினுடைய இயக்குனரோ அல்லது வேறு யாரும் வந்து சொல்லலை. அதை அந்த விமர்சனங்கள் அப்படியே இன்னும் கூட சமூக ஊடகங்களில் அப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த குட் பேட் அக்லி படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு அஜித் அவர்கள் விடாமுயற்சியை மீண்டும் தொடர்வார் என்பது தான் அஜித் ரசிகர்களுக்கான அப்டேட்டு. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, வேட்டையன் ரிலீஸும் கங்குவா ரிலீஸும் ஒரே நேரத்தில் இருக்கும் அப்படின்னு பலரும் இப்பயே வந்து குழப்பி கிளப்பி விட்டுருக்காங்க. வேட்டையன் வந்து அக்டோபர் ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சாச்சு. அதில் மா அநேகமாக மாற்றம் இருக்காதுன்னு நம்பலாம். கங்குவா ரிலீஸுங்கிறது கிட்டத்தட்ட ஓராண்டாக வந்து அறிவித்து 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 தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த படத்துக்கான வேலைகள் அந்த அளவுக்கு நிறைய இருக்குது, நிறைய கிராஃபிக்ஸ் பணிகள் இருக்குது. ஒரு பெரிய ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அந்த படத்தை கொண்டு வரணும். அதே போல் முப்பத்தெட்டு மொழிகளில் ரிலீஸ் ஆகுதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் அது அதனுடைய ரிலீஸ் தேதிங்கிறது பல முறை தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. அநேகமாக இந்த தீபாவளிக்கு அப்படிங்கிறது தான் அவங்க குறி வச்சிருக்கிறது இப்போதைக்கு. அதனால் வந்து வேட்டையனோட அந்த படம் மோதுது. ஸோ ரஜினி வர்சஸ் சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா அந்த படத்தினுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. எனக்கு தெரிந்து நிச்சயமாக ரஜினியினுடைய வேட்டையன் படத்தோட கங்குவா மோதுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஏன்னா இந்த ரிஸ்க்கை வந்து அந்த படம், ஏன்னா அந்த படத்துக்கு இப்போ இருக்கிற எதிர்பார்ப்பு, அந்த படம் பற்றிய வணிகம், இது எல்லாத்தையும் பார்க்கிற போது அந்த படத்தின் தயாரிப்பாளர் இந்த ரிஸ்க்கை இப்போ எடுப்பாரா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏ கா அதனால் வேட்டையன் ரிலீஸுக்கு ஒரு வாரம் முன்போ அல்லது வேட்டையன் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் இரண்டு வாரம் கழித்தோ இந்த கங்குவா படம் வெளிவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் திரையுலகில் பேச்சு. மீண்டும் அடுத்த அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.